உங்கள் குழந்தைங்க காய்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அடம் பண்ணுறாங்களா? அப்போது காய்களை வச்சே செய்யக்கூடிய ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்க. இதில் காய் போட்டிருக்காங்கன்னே வந்து குழந்தைங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். இன்றைக்கி நம்ம சொரக்காய் வச்சு தாங்க சட்னி செய்ய போகிறோம். ஸோ நான் வந்து இன்றைக்கி அரை சொரக்காவை எடுத்திருக்கேன் கட் பண்ணி. இதுக்குள்ளே இருக்கிற விதைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி, அதாவது முத்தலாக இருந்ததுன்னா ஆட் பண்ணக்கூடாது. ஸோ ரொம்ப எலசாக நல்லா சாஃப்டாக இருந்ததுன்னா அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போது மேலே இருக்கிற அந்த தோலை சீவி விதைகளோடையே வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை எடுத்து வச்சுருக்கேங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஸோ எண்ணெயை சேர்த்துட்டு நம்ம இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்க போகிறோம். ஸோ உளுந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். ஸோ அதோடய வாசம் வரப்போயே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உளுந்து வறுபடுறப்போ கிடைக்கிற ஒரு வாசமே தண்ணி தான். இப்போது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து 3லேருந்து 4 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் கொஞ்சம் குறைவாக சேர்த்துருக்கேன். இப்போது இதில் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கூடவே 8-9 பல் பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். ஸோ வெங்காயம் பூண்டு ரெண்டுத்தையுமே சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. கூடவே ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலையும் ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு தக்காளியை மட்டும் சேர்த்துருக்கேங்க. ஸோ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சம் போல் புளியும் சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த சுரக்காவையும் அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நீர் காயின்றதுனால நல்லா வதக்கி விடுங்க. தண்ணி கொஞ்சம் கூட ஆட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இதுலேயே நல்லா சுருண்டு அதோட பச்சை வாசனை போகி நல்லா சுருண்டு கிடைக்கும். கலர் சேஞ்ச் ஆகி சுருண்டு வந்துடுச்சுன்னா அவ்வளோதாங்க. சூப்பராக நல்லா சுருண்டு வந்திருக்கு. இப்போது ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணி இது நல்லா ஆற விட்டுடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து இப்போ இது கூடவே டேஸ்ட்டுக்காக நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலை, அதனால் இப்போது உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக, ரொம்ப ஃபைனாக அரைக்காமல் லைட்டாக இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கிற அளவுக்கு அரைச்சிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெயை சேர்த்துட்டு கடுகு கொஞ்சம் உளுந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஸோ கால் கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் சேர்த்துருக்கேங்க. கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த தாளிப்பை நம்ம அப்படியே சட்னியில் ஆட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இல்லைனா இந்த தாளிப்புலேயே வந்து நம்ம சட்னியும் கூட சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப சூப்பர் டேஸ்டியான இதில் காய்கள் போட்டிருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்காத அளவுக்கு குழந்தைங்க சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. இட்லி தோசையோட அற்புதமாக இருக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி இட்லியோட தான் இதை வந்து சர்வ் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த ஈஸியான சிம்பிளான சட்னி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.